और हमको कृपा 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 और

அள தப்பான வார்த்தை பேசக்கூடாது போமா என்ன கடமை பூ உங்க அப்புறம் என்ன

அயேத் நேமா அந்த எல்லாமே குடுங்க சார் சார் எல்லாரும் முன்னாடி நம்ம எல்லாரும் முன்னாடி அனைத்து ஊழலங்களுக்கும் வணக்கம் நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன் இப்போ சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ வைரலாக பரவிட்டு இருக்கு தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்தில் ஒரு வாலிப மகள் சிங்கப்பெண்ணாக இருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்தனுடைய சுவிசேஷத்தை அனைகருக்கு நற்செய்தியாக சொல்லி கொண்டிருந்த வேளையில் திடீர்லிருந்து வந்த ஒரு நபர் நீ யார் என்றும் இங்கே இது சொல்லக்கூடாது உனக்கு யார் அனுமதி கொடுத்தது என்றும் ஒரு கீழே எழுப்பியிருக்கிறார் ஆனாலும் அந்த சிங்க மிக தைரியமாக நான் யார் எடுத்து அனுமதி வாங்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி அவருடைய இருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் கஞ்சா விற்கிறவங்க போதைக்கு அடிமையா இருக்கிறவங்கள உங்களால சரி செய்து கொண்டு வர முடியுமா என்ற ஒரு கேள்வி அவர் கேட்டிருக்கிறார் மிகவும் வந்து அதிர்ச்சியான ஒரு கேள்வி அதற்கு அந்த நபரால் பதில் சொல்லவே முடியவில்லை அதன் பிறகு எத்தனையோ பேர் சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாங்க அவங்களுக்கு உங்களால் ஒரு தீர்வை கொண்டு வர முடியுமான ஒரு கேள்வி கேட்குறாங்க இதெல்லாம் செய்ய முடியாதவர்கள் என்ன ஏன் ஒரு கேள்வி கேட்குறீங்க எங்க ஏசப்பா ரொம்ப நல்லவர் அவரே வழியும் சத்தியமும் ஜீவனமும் இருக்கிறார் என்று சொல்லி மிக தைரியமாக சுவிசேஷத்தை அநேக மக்களுக்கு சொல்லக்கூடிய அந்த சிங்க பெண்ணை கிறிஸ்தவ முன்னணி இயக்கமும் எங்களுடைய வழக்கறிஞத்தையும் உங்களை பாராட்டுறேன் என் அன்பு மகளுக்கு எங்களுடைய மனதார வாழ்த்துக்கள் உங்களுக்கு சட்ட ஒரு உதவி தேவைப்பட்டால் உடனடியாக எங்களை கிறிஸ்தவ முனி இயக்கத்தையோ இல்லை என்னையோ இல்ல சக வழக்கறிஞர்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் உதவ தயாராக இருக்கிறோம் யாராவனால் இருக்கட்டும் இந்த நாட்டில் தன்னுடைய மதத்தை தன்னுடைய மார்க்கத்தை சொல்வதற்கு சட்டத்திலிடம் இருக்கிறது நாம் நாம் இந்த நாட்டின் அகதிகள் கிடையாது இந்த நாட்டினுடைய பூர்வ குடி மக்கள் அவர்களுக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ அதே போல் நமக்கும் இந்த நாட்டில் உரிமை இருக்கிறது ஆர்டிக்கல் இருபத்தி என்ன சொல்கிறது அவரவர் மதத்தை சொல்வதற்கோ பரப்பதற்கோ வணங்குவதற்கோ இடம் இருக்கிறது இதற்கு காவல் நிலையத்தில் அனுமதி வாங்குவதோ இல்ல வருவாய்த்துடன் அனுமதி வாங்குவதோ அப்படி ஒரு சட்டம் கிடையாது மாறாக யாராவது இந்த இடத்துல நீங்கள் வந்து சொல்லக்கூடாது இது இந்துக்கள் வாழ்கிற பகுதி இது இஸ்லாமியல் வாழ்ற பகுதி இது கிறிஸ்தவர் வாழ்ற பகுதி என்று சொன்னால் அது சட்டத்திற்கு புறமானது ஒரு சாதி அடிப்படையில் இனத்தின் அடிப்படையில் மொழியின் அடிப்படையில் பிறப்பிடம் அடிப்படையில் யாரிடத்திலும் வேற்றுமை காட்டக்கூடாது என்று சட்டம் அழகாய் சொல்லுகிறது அப்படி சொன்னால் உடனடியாக அவர்கள் மீது நீங்கள் புகார் கொடுக்கலாம் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த பெண்ணிடம் அத்துமீறி தேவையில்லாத காரியங்களை செய்த நபர் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரியவர் அந்த பெண்ணை கரையை கையை நீட்டி ஒருமையில் பேசி இயேசுவ வர சொல்லு வர சொல்லு என்று அவர் கேட்கிறார் அப்ப கடவுள் ஒன்று இருக்கிற என்றால் வந்தால் தான் நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால் இந்த இந்து மதம் நீங்கள் படித்தால் உன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்ற சொல்லக்கூடிய இந்து மதத்தை நீங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள் சனாதனம் அடிப்படையில் சாதி கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிறது இதை நீங்கள் பின்பற்றி இருக்கிறீர்கள் இதை கேட்பதற்கு உங்களுக்கு முதுகலம் இருக்கிறதா தைரியம் இருக்கிறதா ஒரு சின்ன வாலிபப்புள்ள இவ்வளவு தைரியமா பேசி கொண்டிருக்குது அதை நீங்க எதிர்க்கிறீங்கன்னா ஒரு ஆண்மகனை எதிர்க்க உங்களுக்கு திராணி இருக்கிறதா அது பொம்பளை பொல் என்றதான் எதிர்க்கிறீங்க இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம் அந்த மகளுக்கு சட்ட ரீதியாக பாதுகாப்பை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் எந்த உதவினாலும் டிஸ்பிளே நம்பர் தெரியும் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கு நிச்சயமாக சட்ட ரீதியான ஒரு பாதுகாப்பை நாங்கள் தருகிறோம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு ஆதரவாக இருக்கிறது தொடர்ந்து நீங்கள் தைரியமாக எல்லா இடங்களிலும் இயேசு கிறிஸ்துவனுடைய நற்செய்தியை சொல்வதற்கு சட்டத்த இடம் இருக்குது நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம் யாரை குறித்தும் யோசிக்க வேண்டாம் மீண்டும் உங்களை சுவிசிச பணி தொடரட்டும் கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் உங்களோடு கூட இருக்கும் நன்றி